Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
செங்கோட்டையன் அவர்கள் அதிரடியான பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். நேற்று அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை நீக்கியிருந்தார். இன்றைக்கு மிக கடுமையான இந்த செங்கோட்டையனை இதுவரைக்கும் யாராவது பார்த்திருக்கிறார்களா என்கிற அளவுக்கு இன்றைக்கு பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க அவர் பிரஸ் மீட்டை?
செங்கோட்டையனோட சீற்றம் அறச்சீற்றம் நியாயமானதுதான். அதிமுக அரசியல்ல மிக முக்கியமானவர். கோவி செழியன் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் போது அவர் வந்து மக்களை திரட்டி மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு ஆதரவாக நின்ன ஒரு விசுவாசி, ஜெயலலிதாவுக்கு முழு விசுவாசியா நின்னவர். சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன்னு தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு வளையம் உண்டு. அவர் வந்து தொண்டர்களின் சுமை தாங்கின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மதம் கடந்து அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு வளையம் இருந்தது. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய முக்கிய தளபதியாக இருந்தார். காலமும் நேரமும் சூழலையும் அவருக்கு ஒத்துழைக்காதனால இவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்த நாள் முதல் அந்த கட்சிக்கு பின்னடைவு தான். அவர் தொடர் தோல்வியின் ஒரு பிம்பமாக அடையாளமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி குறிப்பா பாராளுமன்ற தேர்தல் அதனாலதான் தோல்வி அடைஞ்சோம், சட்டமன்ற தேர்தலாம் நாங்கள் தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டோம்னு ஒரு நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாப்பு சாக்குங்கிற மாதிரி ஒப்புக்கு ஜப்பானியா ஆடத் தெரியாதவன் மேடை கோணல்னு சொன்ன மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்தை ஊடகங்கள்ல சொல்லிட்டு வந்தாரு. அதிமுக செய்தி தொடர்பாளர்கள், அதிமுக ஆதரவு செய்தி தொடர்பாளர்கள், அது பாராளுமன்றம் இது சட்டமன்றம் வேற பாராளுமன்றம் வேறன்னு ஒரு பொய்யான ஒரு கற்பிதத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. செங்கோட்டையன் அதை அன்னைக்கு உடைச்சு தள்ளிட்டாரு. அதாவது விளவங்கோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் 4வது போயிட்டு அதிமுக. குறிப்பா ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த போது நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழரை விட அதிமுக கீழே போய் 4வது இடத்துக்கு போயிடுச்சு. புதுச்சேரியில அதிமுக முதல்ல ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில அதிமுக 4வது இடத்துக்கு போயிட்டு, புதுச்சேரியிலும் சீமானுக்கு PM candidate கிடையாது, விளவங்கோட்டிலையும் சீமானுக்கு PM candidate கிடையாது. ஆனா சீமானுக்கு கீழே இந்த ரெண்டு இடத்திலையும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி போயிட்டாருன்னா அவர் அபகரிக்கும் தன்மை கொண்டவர் என்றும் அவருடைய ஜாதி அரசியல் நாடார் சமூக மக்கள் மத்தியில பெருசா எதிர்க்கப்படுகிறது. அவருடைய ஜாதி அரசியல் விளைவாகத்தான் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 3 தொகுதிகளிலும் நாடார் சமூக மக்கள் வந்து அவருக்கு டெபாசிட் இழக்க செய்தார் என்ற உண்மையை இன்னைக்கு விளவங்கோட்டுல 4வது போனதுல செங்கோட்டையன் ஜாதியை சொல்லாம உடைச்சி அதை போட்டிருக்கிறாரு. இது வந்து தமிழக அரசியல் களத்துக்குள்ள செங்கோட்டையன் வாயாலே இது வர்றதுனால நாடார்கள் சுத்தமா எடப்பாடியை புறக்கணிச்சுட்டாங்கிறது தெள்ள தெளிவா மக்கள் மத்தியில தெளிவாகுது. அது சட்டமன்றம்னாலும் அப்படித்தான் இருக்கும், பாராளுமன்றம்னாலும் அப்படித்தான் இருக்கும், இடைத்தேர்தல் என்றாலும் அப்படித்தான் இருக்கும் இனி வரும் காலங்கள்ல என்பது தெள்ள தெளிவாக இங்கு செங்கோட்டையன் பேட்டியால இது உறுதிப்படுத்தப்படுகிறது. மொத்தத்தில் செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, அவருக்கு முக்குலத்தோர் கடுமையாக எதிர்க்கிறாங்கிறதையும் சசிகலா நீக்கம், இவர் பன்னீர்செல்வம் நீக்கம், தினகரன் நீக்கம், இதெல்லாம் முக்குலத்தோர் எடப்பாடிக்கு எதிராக போயிட்டாங்கிறதும் 10.5 முக்குலத்தோர் மத்தியில் எடப்பாடிக்கு எதிருங்கிறதையும் நான் பசும்பொன் தேவரையா நினைவிடத்துக்கு போனதுனால் எனக்கு கிடைச்ச பரிசு தான் அந்த நீக்கம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த அரசியலுங்கிறது எடப்பாடி பழனிசாமி அபகரிக்கும் குணத்தோடு அதிமுகவை கைப்பற்றணும். கட்சி சிறுசோ பெருசோ அதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலை கிடையாது. கட்சி ஆட்சிக்கு வருதோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அதிமுகவை தான் கைப்பற்றணுங்கிற ஒரே எண்ணத்தோட செயல்படுகிறாரு. அதற்கும் தன் எதிர்கால குடும்ப அரசியல் திட்டத்திற்கும் செங்கோட்டையன் எதிராக இருப்பாருங்கிறதுக்காக அவர் வந்து செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கிருக்காருன்னு தான் இதுல நாம பார்க்கணும். இந்த அரசியல் களம்ங்கிறது எடப்பாடியின் கட்சியை அபகரிக்கும் முயற்சியில தினகரனையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவை நீக்கும் போது 47 குறைஞ்சு 33 ஆச்சு. அதற்கு பிறகு ஓபிஎஸ் நீக்கும் போது முக்குலத்தோர் மட்டுமல்ல பிற ஜாதிகளும் எதிராக போகும்போது 13% குறைஞ்சு 20% ஆகிவிட்டது. இப்பொழுது செங்கோட்டையனை நீக்குவதன் மூலமாக ஏற்கனவே கிடைச்ச 20% பெரிய பின்னடைவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்கிறது. செங்கோட்டையனால கொங்கு மண்டலத்திலே பாதிக்கும். தமிழகம் உள்ள அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் தொண்டர்கள் மத்தியில செங்கோட்டையனுக்கு இந்த கதியா, எடப்பாடியின் சுயநல அரசியலுக்கு அளவே இல்லையா என்ற அடிப்படையில் அது ஒரு பெரிய பாதிப்பை உறுதியாக ஏற்படுத்தும். எடப்பாடியை பொறுத்தவரையில் அந்த பாதிப்பை பற்றி கவலைப்படவில்லை. அதில் கவலைப்படாமல் தான் செங்கோட்டையன் நீக்கியிருக்கிறார். செங்கோட்டையன் இன்னைக்கு திமுகவின் பிடிஎம்னு சொல்றாரு. இவரு ஒற்றை தலைமை தான் முடிவெடுத்து செயல்பட முடியும், இரட்டை தலைமை கட்சிக்கு மைனஸ். ஓபிஎஸ் வந்து பாஜகவுக்கு ஆளா இருக்காருன்னு சொன்னார். இப்ப இன்னைக்கு யார் யாருக்கு ஆளா இருக்கிறார்? ஓபிஎஸ் ஆல பாஜக பிரதமர் மோடிஜி அவர்கள் கூட பார்க்க முடியல. இவர் வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. விஜயை கூட ராஜேந்திர பாலாஜியை வச்சு பாஜகவுக்கு பிறகுதான் விஜய், பாஜக தான் முக்கியம்னு அவரு தன்னோட அரசியல் பண்றார். இதற்கு கூட காரணம் செங்கோட்டையனும் சீமானும் தான். தம்பி ரங்கராஜ் பாண்டே, என்னோட அன்பு தம்பி ரங்கராஜ் பாண்டே, அவன் கருத்துக்கெல்லாம் எனக்கு மாற்று கருத்து தான், அவன் கருத்து எதுவுமே வழங்காது. பட் அவன் தம்பிங்கிறதுல மாற்றம் இல்லை. அன்பு தம்பி ரங்கராஜ் பாண்டே வந்து சாணக்கியா சார்பாக சீமானையும் செங்கோட்டையனையும் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திய போது எடப்பாடிக்கு நாங்க ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்த அந்த கருத்துல அச்சம் வந்துச்சு. ரங்கராஜ் பாண்டே நோக்கம் வேற, பட் எங்க நோக்கம் மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாரோ, அண்ணாமலை அதுக்கு முயற்சி பண்ணிடுவாரோ, அப்படி பண்ணா பாஜகவால் அணி அமைக்கக்கூடிய சக்தி இருக்கு, நம்ம 150 தொகுதிக்கு மேல டெபாசிட் இழந்து மூணாவது பேர் அச்சத்துல ஓபிஎஸ் பாஜகவின் ஏஜென்ட் சொன்னவர் இவரு பாஜக கிட்ட மக்களவை தேர்தலுக்கு வராதவர் சட்டமன்ற தேர்தலுக்கு வந்துட்டார். காரணம், செங்கோட்டையனை பயன்படுத்தி பாஜக அதிமுக பிளவுபடுத்திடுவார் என்ற அச்சமும், மோடி அண்ணாமலை மூலமாக சீமான சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்திடுவார் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் பாஜகவோட வந்தார். இதே எடப்பாடி பழனிசாமி தான் ஓபிஎஸ் பாஜகவின் ஏஜென்ட் கைக்கூலி என்று சொல்லி கட்சியை விட்டு ஒற்றை தலைமை தான் கட்சிக்கு நல்லதுன்னு தூக்கி போட்டாரு. அவர் வந்து செங்கோட்டையனுக்கும் சீமானுக்கும் பயந்து பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டார். இப்போ அவர் பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கனால செங்கோட்டையனை பாஜகவின் ஏஜென்ட்னு சொல்ல முடியாது. செங்கோட்டையன் பார்த்தது மோடி, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமன். சொல்லணும்னா பாஜகவின் ஏஜென்ட்னு தான் சொல்லணும். ஆனா திமுகவின் ஏஜென்ட்னு அவர் சொல்ல காரணம், மக்களவை தேர்தலிலே பாஜகவோட கூட்டணி வைக்காதவர் தன்னுடைய ரெண்டாவது இடத்தை எப்படியாவது காப்பாற்றுக்கணுங்கிற அடிப்படையில அண்ணாமலை சீமான் கம்பைன் பண்ணி இவரை மூணாவது தள்ளிடக்கூடாது என்ற அச்சத்தின் காரணமாக அண்ணாமலை சீமானை முன்னிறுத்தி எடப்பாடி மூணாவது தள்ளிடக்கூடாதுங்கிற அச்சத்தின் காரணமாக பாஜகவுக்குள்ள கூட்டணிக்குள்ள நுழைந்து அண்ணாமலையை நீக்கிக்கிட்டு இவர் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய எண்ணிக்குள்ள சூழ்நிலையில செங்கோட்டையனை வந்து பாஜகவின் ஏஜென்ட்னு சொல்ல முடியாம செங்கோட்டையனை வந்து திமுகவின் ஏஜென்ட்னு சொல்றாரு. செங்கோட்டையனோட அந்த நீக்கம் எடப்பாடியை மேலும் பலகீனப்படுத்தும். கடைசியாக கிடைச்ச 20% விழுக்காடு வாக்குகளையும் கொங்கு வேளாளர் வாக்குகள், கொங்கு மண்டலத்தில் உள்ள இதர ஜாதிகள் வாக்குகள், தமிழ்நாடு முழுக்க உள்ள இதர அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் வாக்குகள் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி 20% வாக்குகள் கூட அடுத்து எடப்பாடி பழனிசாமி 2026 தாக்கு பிடிப்பாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளாக்கும். நிச்சயமாக செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருடைய தாக்கம் அதிமுக தொண்டர்களின் உற்சாகத்தை முழுக்க காலி பண்ணியிருக்கும். அவர்கள் சோர்ந்து போயிருப்பார்கள். அவருடைய ஆதரவாளர்கள் எடப்பாடிக்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள். இதுவரை ஜாதிய ரீதியாக ஒரு அபகரிப்பில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்று நம்பப்பட்ட சூழலில் இன்று குடும்ப ரீதியாக தனக்கு பிறகு தன் குடும்பத்திற்கு தான் கட்சி வர வேண்டும் என்று கொங்கு வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த செங்கோட்டையனை அவர் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார் என்றால் எடப்பாடியின் முழு நோக்கம் கட்சியை கைப்பற்றுவது, வெற்றி பெறுவது அவர் நோக்கம் அல்ல. கட்சி, அதற்குரிய பணபலம் எல்லாத்தையுமே கைப்பற்றி தன்னகத்தை கொண்டு வைத்திருப்பதுதான் அவர் நோக்கம் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. சி.வி. சண்முகம் போன்றவர்கள் எல்லாம், KP Munisamy போன்றவர்கள் எல்லாம் இதனை கண்ணிருந்தும் பார்வையற்றவராக, காதிருந்தும் கேளாதவர்களாக, வாயிருந்தும் பேச முடியாதவர்களாக எடப்பாடியின் ஆளுமைக்கு கட்டுப்பட்டு செங்கோட்டையனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அவர்கள் உள்ளுக்குள் இருந்து கொண்டு ஆரம்பத்தில் ஒரு செங்கோட்டையன் ஆதரவு மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தவர்கள் இப்பொழுது எதுவுமே பேச முடியாமல் பரிதாப நிலையில் இருக்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தான். இது வந்து பலகீனப்படும். ஆனா அந்த கட்சி அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்சி தான், அவர் தான் அதிமுக. அதிமுக பலகீனப்படும். ரெண்டு ஜாதி கட்சி என்று பேசப்பட்ட அதிமுகவில் கொங்கு வேளாளர்கள் மத்தியிலே கூட இனி பலகீனம் அடையும் என்பதுதான் தெளிவு. இவரால் ஆட்சிக்கு வர முடியாது என்றால் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி வந்து இவரை கைவிடுறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. அந்த நிலைமையை தான் இவர் செங்கோட்டை நீக்கத்தின் மூலமா அடைஞ்சிருக்கிறாரு. இது மேலும் எத்தகைய தாக்கத்தை இது ஏற்படுத்த போகிறது, செங்கோட்டையன் இது எப்படி முன்னெடுத்து கொண்டு போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ செங்கோட்டையன் நீக்கம் எடப்பாடியின் செல்வாக்கை மேலும் குறைக்கும் என்பது 100க்கு 100 உறுதி.
செங்கோட்டையன் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரே இல்லை, தற்காலிக பொதுச் செயலாளர் தான், தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கவே இல்லைன்றாரு.
அது ஒரு வழக்கு இருக்குது, அதுலதான் செங்கோட்டையன் இப்ப பிளே பண்றாரு. அதுல பாஜக என்ன செய்ய போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த வழக்கை 4 வாரத்துக்குள்ள முடிக்கும்படி எடப்பாடி கேட்டிருந்தாரு. நீதிமன்றம் சொல்லியும் தேர்தல் ஆணையம் அதை முடிக்கல. தேர்தல் ஆணையத்துக்குள்ள அது ஒரு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்றவர்கள் செங்கோட்டையன்ட்ட இது பற்றி பேசியிருக்கலாம். தைரியமா இருங்க, உங்களுக்கு சிஎம் ப்ரொஜெக்ஷன் கூட வரலாங்கிற எண்ண ஓட்டம் கூட அதுல வந்திருக்கலாம். அதுல பலரும் சிஎம் ஆட்டுங்க பேசப்படுறாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு கூட ஒரு ஆசை இருக்குது, அவங்க காமனா கான்சன்ஸா வந்துருவாங்கன்னு கூட ஒரு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு செயல்பாட்டில் வரப்போறதுக்கு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பாஜக தரப்புல செங்கோட்டையனுக்கு இது ஒரு நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கலாம். மேலும் நீதிமன்றத்துல 4 வாரத்துக்குள்ள அதை முடிச்சுக்கிட்டு கூட்டணி விஷயத்துல ரொம்ப ஃப்ரீயாகணும்னு எடப்பாடி நினைச்சதுக்கும் இன்னும் அது செயல்படுத்த முடியாம அவரும் திணறிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அந்த வழக்கு நான் அதை பெருசா அதை மதிப்பிடலைனாலும் கூட எடப்பாடி தலைக்கு மேல தொங்கக்கூடிய ஒரு கத்தியா தான் இருக்குது. எடப்பாடியை பொறுத்தளவுல பாஜகவுக்கு இவர் பண்ண 24 பண்ண வேலைக்கு பதில் வேலையா அதை ஏதாவது பண்ணதுக்குள்ள வாய்ப்புகளும் வரலாம். அந்த வழக்கை முன்னிறுத்தி தான் அவர் இன்னும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பொதுச்செயலாளர் அல்லங்கிற கருத்தை செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாரு. பட் நாம நியாயமா பேசணும். ரெட்டலைய விளவங்கோட்டில் 4வது போன இடத்துலயும் ரெட்டலையை அவர் தான் கொடுத்தாரு. எடப்பாடி கையில இருக்கக்கூடிய ரெட்டலைக்கு செல்வாக்கு இல்லை. இப்போ புதுச்சேரியில அவர் தான் ரெட்டலை கொடுத்தாரு. இந்த 2 இடத்துலையும் சீமான் அவரை தட்டி தூக்கி தன்னோட ஈர்ப்பு சக்தியால அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு தலைவராட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்தியிருக்காரு. குறிப்பா விளவங்கோட்டில் அதிமுக பலவீனப்படுத்தி சீமான் எழும்புனதும், கன்னியாகுமரியில சீமான் எழும்புனதும், சாம்போர் எனப்படும் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சமுதாயத்தின் ஆதரவிலும், ஆசாரி எனப்படும் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சமுதாயத்தின் ஆதரவுல தான் எடப்பாடியை 4வது இடத்துக்கு தள்ளினாரு. இந்த சமூகங்கள் தான் நாயர், ஆசாரி, பிள்ளைமாரு, மீனவர், இவங்க தான் அதிமுகவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு வங்கியா இருந்தாங்க. அந்த சமூகங்கள் எடப்பாடியை கைவிட்டுக்கிட்டு சீமான் போனதுனாலதான் கன்னியாகுமரி மாவட்டத்துல மக்களவையிலும் சரி விளவங்கோட்டிலும் சரி 4வது இடம் போயிட்டாரு. ஸோ எடப்பாடி கையில தான் ரெட்டாலை இருந்தது. அதை வச்சுதான் அவர் 20% ஓட்டு எடுத்தாரு. எடப்பாடி கையில உள்ள ரெட்டால தான் பல சமூகங்களுக்கு சமூக நீதி சூறையாடக்கூடிய சிம்பல்னு அவரை கைவிட்டுட்டு போறாங்க. சீமான் போன்றவர்களை ஆதரிக்கக்கூடிய நிலைமையும் நம்ம கண்ணெதிர பார்க்கிறோம். இதுல பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுங்கிற சூழ்நிலை வந்துன்னா ரெட்டலை யார் கையில வருதுங்கிறது 26 தேர்தலில் தான் தெரியும். இன்றைய தினம் எடப்பாடி கிட்ட தான் இருக்குது, அதுக்கு எந்த தடையும் இல்லை. நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கற்பனையா கனவு காணக்கூடிய மாதிரி எல்லாம் கருத்துக்களை சொல்லக்கூடாது. அது நம்ம சொல்லக்கூடிய தன்மை எனக்கு கிடையாது. அவர் தான் அதிமுக இருக்கிறாரு. அவர் கையில் உள்ள ரெட்டையில பலகீனப்பட்ட ரெட்டலையா இருக்குது. அது சமூக நீதி சூறையாடக்கூடிய ரெட்டலையாட்டு வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்கு எதிராக, பறையர், தேவேந்திர குல வேளாளர் போன்ற சமூகங்களுக்கு எதிரான ஒரு சின்னமாக இருக்குது. நாடார்கள் அந்த சின்னத்தை டெபாசிட் இழக்க செய்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில தான் அந்த சின்னம் இருந்துட்டு இருக்குது. பட் அந்த சின்னம் 26ல எடப்பாடி கையில இருக்காது, அதுவும் இல்லாமல் போகுங்கிற ஒரு நம்பிக்கையை செங்கோட்டையன் தன்னோட பேட்டி மூலமா காட்டுறாரு. இந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு நிஜமாகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ செங்கோட்டையன் வந்து டெல்லியை நம்பி தன்னோட பயணங்களை செய்யறாரு. டெல்லி கைவிடுமா காப்பாற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, இது செங்கோட்டையனை இயக்கிறதே டெல்லி தான்றாங்க, அது அப்படி இல்லையா?
செங்கோட்டையன் இவங்க நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதை வச்சு அப்படி ஒரு தகவல் வர்றது வந்து நம்ம மறுத்துவிட முடியாது.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கையும் இழுக்கிறாரு. ஏன் அதை பத்தி எடப்பாடி பேச மாட்டாரு? அவர் தான் A1 அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க?
கொடநாடு கொலை வழக்கை பற்றி விஜய் பேச மாட்டார். அப்பதான் சொல்ல, விஜய் எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போயிட்டார். ஜானார்கசாமி விஜய் ஏற்கனவே எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போயிட்டாருங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. மண்குதிரை விஜய் சிஎம் கேண்டிடேட்டா நின்றுட மாட்டார். எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போயிட்டாரு, மாநாட்டுக்கு எடப்பாடி பெரிய டொனேஷன் கொடுத்தாருங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில தான் நான் வந்து சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசும்போது விஜய் ஏன் பேசல, எடப்பாடி கிட்ட பணம் வாங்கிட்டாரா, விலை போயிட்டாரா, அந்த பணத்துல தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாராங்கிற கேள்விகளை நான் கேட்டேன். இன்னைக்கு அதிமுக இருக்கிற செங்கோட்டையனே கொடநாடு கொலையை பற்றி கேட்கறது வந்து எடப்பாடிக்கு இமேஜை நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அளவுக்கு கூட இருந்தவரே அதை சொல்றது வந்து எடப்பாடிக்கு ஒரு பேரிடி தான். சீமான் சொல்றது எடப்பாடியை பலகீனப்படுத்தி நாம இன்னும் 20 பலகீனப்படுத்தி நாம 17க்கு போயிடலாம், எடப்பாடி கீழே வருவாரு, முக்குலத்தோர் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நமக்கு ஓட்டு போடுவாங்க, பறையர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தேவேந்திரர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நமக்கு ஓட்டு போடுவாங்க, நாடார்கள் எடப்பாடிக்கு கொஞ்சம் போட்டவங்களும் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு அரசியல் நோக்கமும் காரணமும் இருக்குங்கிறது நம்ம தெளிவா அரசியல் ரீதியான ஒரு இதாட்டு சொல்றாருன்னு அதை எடுத்துக்கலாம். உள்ள இருந்த செங்கோட்டையனே அதை சொல்லும் போது இது வந்து சீரியஸா பார்க்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் இதுல ஒரு நட்பு இருக்குங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து நீங்க தான் பிடிங்கிற மாதிரி எடப்பாடிய குறை சொல்றதா நான் பார்க்கிறேன்.
இப்ப இத்தனை இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. செங்கோட்டையனா அதுல ஒன்னா நீக்கப்பட்டு போயிருவார்ல. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்க 4 பேரை வச்சு என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
சசிகலா தினகரன் நீக்கப்படும் போது 13% போயிட்டு 7% போயிட்டு 33க்கு போயிட்டாரு. ஓபிஎஸ் நீக்கப்படும் போது மற்ற ஜாதிகளும் முதலியார் செங்குந்தர்லாம் வடக்கே எதிராக போயிட்டாங்க, பறையர்கள் எல்லாம் எதிராக போயிட்டாங்க. அதனால 13% காலி ஆயிட்டு. இப்ப செங்கோட்டையன் போனதும் 20% மீதும் காலி ஆகும். இது வந்து செங்கோட்டையன் இதை எடுக்கிறாரோ இல்லையோ, சீமான் போன்றவங்க இதை பயன்படுத்தி தங்களை வந்து ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்தவங்க 8% வந்திருக்கிறாருன்னா எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ரெண்டு சமூக நீதி சூறையாடக்கூடிய தலைவராயிட்டாரு, அபகரிக்க எண்ணம் கொண்ட தலைவராயிட்டாருங்கிறத மக்கள் மத்தியில எடப்பாடிக்கு லீடர்ஷிப் ஆயிடுச்சு. சீமான் போன்றவங்க வந்து வளர்ச்சி பெறறதுக்கு வந்து இந்த செங்கோட்டை நீக்கம் வந்து சீமானுக்கு வந்து ஏற்கனவே சசிகலா நீக்கம், சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொன்னாரு. அப்புறம் ஓபிஎஸ் நீக்கத்துக்கு இப்போ பசும்பொன் தேவர் பிறந்த நாள் விழாவில் முக்குலத்தோரெல்லாம் நீக்கிட்டனாலதான் நீங்க 4.5 வருஷமா இருக்கும்போது தேவருக்கு பாரத ரத்னா வாங்கி கொடுக்காதவர், மதுரை ஏர்போர்ட்டுக்கு தேவர் பேர் வைக்காதவர், இப்போ அரசியல் ஜாதி அரசியல் பண்ணி நாடகம் போடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்கள முழுமையா எடப்பாடிக்கு எதிராக திருப்பி அரசியல் பண்ண வேலையை சீமான் பார்த்தாரு. இப்போ செங்கோட்டை நீக்கமும் எடப்பாடி பழனிசாமி பலவீனம் அடைகிறதுனால சீமானுக்கு மேலும் ஒரு வளர்ச்சி கொடுக்கும். கண்டிப்பா சசிகலாவை சிறைச்சாலை கொல்ல சதின்னு சொல்லி அதிமுக பலப்படுத்தின சீமானுக்கு இந்த செங்கோட்டையன் விஷயமும் கூடுதல் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு தான் நான் கருதுறேன். செங்கோட்டையனை பொறுத்தவரையில எடப்பாடியை வந்து சசிகலா தினகரன் ஓபிஎஸ் மாதிரி அவரும் பெரிய அளவு பலகீனப்படுத்துவாரு. மக்கள் இந்த அபகரிப்பு முயற்சியை ஏத்துக்கிட மாட்டாங்க.
செங்கோட்டையன் போல வேற யாரும் உள்ள குரல் கொடுக்க வாய்ப்பு இருக்கா இனி முன்னாள் அமைச்சர்கள் மாதிரி?
CV Shanmugam, KP Munusamy மீது நம்பிக்கை வச்சு தெரிவிச்சு பேசும்போதே ஒரு சந்தேகம் இருந்தது. அவங்க பேசாம தான் இருக்காங்க. சொன்னோம்ல, காது இருந்தும் கேட்காமல், வாய் இருந்தும் பேசாமல், கண்ணீர் இருந்தும் பார்க்காம ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. இவங்க கூட இருக்க நம்பிக்கையில தான் நான் தான் அதிமுக, ரெட்டல தான் எனக்குங்கிற அந்த தெம்பலையும் இதுலையும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
நிறைவா ஒரு கேள்விங்க சார். இப்ப ஏற்கனவே டிடிவி தினகரன் கொஞ்சம் விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை இவங்களால மீண்டும் இந்த 4 பேரால மீண்டும் அதிமுகக்குள்ள சேர முடியலன்னா இந்த தரப்பு அப்படியே விஜய்க்கு ஆதரவு இருக்கு.
விஜய் வந்து மண்குதிரை, அதை நம்பி யாரும் ஆத்துல போக முடியாது. இது தெளிவா புரியும். இது சும்மா நேரப்போக்குக்கு துக்ளக் ரமேஷ், தினமலர்ல பத்திரிகை பேப்பர் பக்கத்தை நிரப்பதுக்கு தினமலர்ல ஜான ஆரோக்கியசாமிக்கு கதை இதெல்லாம் ஓடும். விஜய் மண்குதிரை, விஜய் நம்பி எதுவும் நடக்காது. விஜய் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசல. இவங்கெல்லாம் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாருன்னா விஜய் எடப்பாடி கிட்ட பைண்டிங் ஆயிட்டாரு, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போய் தான் வெளியே நாடகம் போடுறாருங்கிற ஒரு சந்தேகம் வருது. உண்மையிலே அது நாடகம் இல்லைன்னா கொடநாடு கொலையை பற்றியும் தூத்துக்குடி துப்பாக்கி கொலை பற்றியும் அதிமுக ஊழலை பற்றியும் விஜய் பேசலாம். ஒரு சீட்டுக்கு பேரம் பேசுறதுக்கும் அதுல உள்ள இதுக்காக தான் விஜய் வந்து கொடநாடு கொலை பற்றிய பேசல, செங்கோட்டையன் பேசுறாரு. இதுல இருந்தே விஜய் வந்து ஒரு அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நின்று வேட்பாளர் போட்ட முடியாத ஒரு மண்குதிரன்னு தெரிய வரும். இது 26ல சீயிங் is believing. தேர்தல் தேதி அறிவிச்சும் போதே ரவீந்திர துரைசாமி சொன்னது உண்மை, பாண்டே தப்பு, துக்ளக் ரமேஷ் தப்பு, ஜான ஆரோக்கியசாமி எடுத்த வாமிட்டை தான் எல்லாரும் எடுத்து சாப்பிட்டுட்டு பேசுனாங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவா தெரியும். கரூர் சம்பவமே அதை நிரூபிச்சிட்டு. ஸோ விஜய் மண்குதிரை தான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.